சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். இந்த மாவட்டங்களுக்கு நாளைக்கு ஆரஞ்சு அலர்ட், மழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றிய தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலராக வீடியோ போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஆண்டுதோறும் தமிழ்நாட்டிற்கு அதிக மழை தரும் வடகிழக்கு பருவமழை தொடங்கி தீவிரம் காட்டி வரும் நிலையில் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அநேக இடங்களில் நல்ல மழை பெய்து வருகிறது. இதைத் தொடர்ந்து தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இன்றும் நாளையும் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இதனால் வரும் அக்டோபர் 19ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் கேரளா, கர்நாடகா பகுதிகளுக்கு அப்பால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். மேலும் தமிழகத்தில் வருகின்ற 20ஆம் தேதி வரை பல்வேறு இடங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நாளை அதிகாலை முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் நாளை மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 8 மாவட்டங்களுக்கு நாளை ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறித்து இதனிடையே நாளை விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவள்ளூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.